Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் எண்ணெயே சேர்க்காத ஒரு சப்பாத்தி தான் செய்ய போகிறோங்க. இந்த சப்பாத்தி வந்து நம்ம எண்ணெய் சேர்த்தாம சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்லையுமே எல்லாருமே இந்த மாதிரி சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்லாங்க. ஏன்னா நம்ம எல்லாத்துலேயுமே எண்ணெய் சேர்த்து சேர்த்து செய்கிறோம். இந்த மாதிரி சப்பாத்தியில் எண்ணெய் இல்லாமல் அதே டைமில் நல்லா மிருதுவாக சாஃப்டாக அந்த சப்பாத்தி செஞ்சோன்னா நல்லா இருக்கு இல்லைங்களா? இன்றைக்கி நம்ம அந்த மெத்தேடில் தான் இந்த சப்பாத்தியை செய்ய போகிறோங்க. இப்போ இந்த சப்பாத்தி வந்து எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்து நம்ம கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்த்தாம நல்லா சாஃப்டான ஒரு சப்பாத்தி செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டாவது கப்பும் சேர்த்திக்கலாங்க. அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம் வந்து தேய்ச்சி போட்டுக்கலாங்க. தேய்ச்சி போட்டோம் அப்படின்னா நல்லா மணமாக இருக்கும். இப்போ இந்த மாவு வந்து நல்லா கலந்து வச்சுக்கலாங்க. இப்போ மாவு வந்து நல்லா கலந்துட்டேங்க, இருக்கட்டும். இப்போ நம்ம மாவு எடுத்து அதே கப்பில் வந்து ஒரு ஒன்றேகால் கப் தண்ணி சேர்த்திக்கலாங்க. நம்ம ஒன்றரை கப் தண்ணி சேர்த்திருக்கோங்க. ஏன்னா ஒரு ஒரு சில மாவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக எடுக்கும், ஒரு சில மாவுகள் வந்து தண்ணி குறைவாக எடுக்கும். நம்ம ஒன்றரை கப் சேர்த்திட்டோம் அப்படின்னா நம்ம அளவாக சேர்த்து பிசைஞ்சிட்டு மீதி தண்ணி வச்சுக்கலாங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு தண்ணி வச்சுட்டோங்க. இந்த தண்ணி வந்து நல்லா தளதளன்னு கொதிக்கட்டுங்க. தண்ணி வந்து இப்போ நல்லா தளதளன்னு கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவில் சேர்த்து கலந்துக்கலாங்க. நம்ம இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டோங்க. இப்போ வந்து நம்ம கை வச்சு கலந்துக்கலாங்க. ஏன்னா நம்ம கை வச்சு கலக்கும் போது தான் நம்மளுக்கு கரெக்டாக வரும் மாவு. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம நல்லா கலந்துட்டோம். மாவு கரெக்டான பக்குவத்துக்கு வந்திருக்குங்க. இதை கொஞ்சம் நம்ம அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. பாருங்க, மாவு நல்லா சூடாக இருக்குது. கொஞ்சம் வந்து மாவு தேவைப்பட்டுச்சு, ஒரு ஸ்பூன் அளவு நான் மாவு சேர்த்திருக்கேங்க. இன்னும் கொஞ்சம் கம் தண்ணி வந்து கம்மியாக சேர்த்துட்டீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க.
மாவு பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே நல்லா சூடாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோதுமை மாவில் வந்து எண்ணெயே சேர்த்தாம தான் நம்ம பிசைஞ்சிருக்கோம். அதே மாதிரி நம்ம சப்பாத்தி சுட்டு எடுக்கும் போதும் நம்ம எண்ணெய் இல்லாமல் தான் சுட்டு எடுக்க போகிறோம். இந்த அளவுக்கு இப்போ நம்ம மாவு வந்து பிசைஞ்சிட்டோங்க. இது வந்து இந்த சூடெல்லாம் ஆறட்டுங்க. ஆறிட்டு ஆறுனதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி செஞ்சுக்கலாம். இப்போ மாவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் வந்து குருமாவெல்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மாவும் வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து ஒரு டைம் நம்ம பிசைஞ்சுக்கலாம். பாருங்க, எங்கள் வீட்டில் குட்டிமா வந்து பசிக்குதுன்னு சொன்னாங்க. நான் ஏற்கனவே ஒரு ரெண்டு சப்பாத்தி செஞ்சு அவங்களுக்கு கொடுத்துட்டேங்க. இப்போ நம்ம வந்து அடுத்து சப்பாத்தி செஞ்சுக்கலாங்க. நம்மளுக்கு சப்பாத்தி எந்த அளவுக்கு பெருசாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் பெரிய உருண்டை எடுத்துக்கோங்க. இல்லை மீடியமாக வேணும்னா இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து நம்ம மாவில் அப்படியே ஒரு பரட்டு பரட்டி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு நம்ம கொஞ்சமாக மாவு வந்து இந்த கல்லுலையும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அப்படியே நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் ரொம்ப அழுத்தம் கொடுக்க வேண்டாங்க, சும்மா லைட்டாக அப்படி தேய்ச்சிங்க அப்படின்னாலே நல்லா வந்துடும். அவ்வளோதாங்க. நம்ம நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி வச்சு இப்படி ரெண்டு டைம் இப்படி தட்டினீங்க அப்படின்னா இந்த ஏதாவது எக்ஸ்ட்ரா மாவு இருந்தது அப்படின்னா விழுந்துடுங்க. இருக்கட்டும். இப்போ தவா வந்து சூடாயிட்ருக்குங்க. நம்ம சப்பாத்தி வந்து சேர்த்திக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா புஸ் புஸ்ன்னு வந்திருக்கு. நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ரெண்டு பக்கமுமே சப்பாத்தி வந்து நல்லா ரெடியாகி வந்துடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம சப்பாத்தி எல்லாமே செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. நல்லா சாஃப்டாக வந்திருக்குதுங்க. பார்த்தீங்களா? இது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஆறி இருக்குது. ஆறுனாலுமே இந்த சப்பாத்தி பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. பார்த்தீங்களா? கொஞ்சம் கூட ஹார்டே இல்லைங்க. இந்த அப்படியே அழகாக வருதுங்க. பார்த்தீங்களா?
இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிகினர் ஆயில் சேர்த்தாமல் நம்ம சப்பாத்தி சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சப்பாத்தி வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. ஈவினிங் வரைக்கும் வச்சுருந்தாலுமே நல்லா மிருதுவாக சாஃப்டாக இருக்குதுங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணு.
எனக்கு நான் செஞ்ச இந்த சப்பாத்தி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.